பழனிசாமி சார் மேலையும் Annamalai மேலையும் முதலமைச்சர் இன்னைக்கு வழக்கு தொடர்ந்திருக்கிறார். போதைப் பொருட்கள்ல அந்த வழக்குல தன்னை தேவையில்லாம பெயரை பயன்படுத்துறார்.
இல்லை, தேவையில்லாமல் யாருமே பயன்படுத்த மாட்டோம். நாங்கள் வழக்கை சந்திக்க தயார். நான் கேட்குறது அந்த அரசாங்கத்துக்கு நடந்து முடிந்த அந்த இளைஞர் மாநாட்டுக்கு கூட அவர் நிதி அளித்தார்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் ஊடகத்தில் சொன்னோமா? இந்த மாதிரி ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு கேளுங்க. இது எப்போவுமே வழக்கமான ஒன்று. தேர்தலே இன்னும் அறிவிக்கலை, ஆணையம் இன்னும் கூட தேர்தல் ஆணையமே அமைக்கலை, தேர்தல் ஆணையரே அமைக்கலை. இதெல்லாம் பார்க்காம தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வேணுன்றே தள்ளி கொண்டுக்கிட்டே போகிறாங்கனால எங்கேயோ ஒரு லாக்கு இருக்குல்ல. என்ன நம்ம மத்திய அரசு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு கொண்டு வரும்போது அன்னைக்கு இதே DMK ஆதரிச்சிருக்கு. எங்கள் தலைவர் ஆணித்தரமாக காமிச்சார். இந்த கூட்டணி கட்சிகளே நான் கேட்குறேன், மக்களை ஒருவராக கேட்குறேன், நீங்கள் என்னப்பா கிழிச்சீங்க? அப்போ நீங்கள்
modi சார் நாளைக்கு வராரு, அவர்கிட்ட என்ன சொல்றீங்க? என்ன சொல்றீங்க?
இது 10ஓட 11 மோடிஜி வர்றது. அவங்க இருக்க தமிழ்நாட்டுடைய தலைவர் பாரதிய ஜனதாவுடைய தலைவர் எங்கள் அம்மாவை இழிவாக பேசுகிற. அவங்க சம்சார காட்டிலையும் 100 மடங்கு அவங்க சம்சாரம் பெரியவங்களாம். முதல்ல மோடிஜியை வந்து Annamalai யிட சொல்ல சொல்லுங்க, ஏன் ஏன் அப்படி பேசுன அப்படின்னு அவரை இது பண்ணியிருக்கோம்ல.
பழனிசாமி சார் மேலையும் Annamalai மேலையும் முதலமைச்சர் இன்னைக்கு வழக்கு தொடர்ந்து இருக்கிறாரு. போதைப் பொருட்கள்ல அந்த வழக்குல தன்னை தேவையில்லாம பெயரை பயன்படுத்துறாங்க.
இல்லை, தேவையில்லாமல் யாருமே பயன்படுத்த மாட்டோம். எங்களுடைய மாண்பு பொதுச் செயலாளரை பொறுத்தளவுக்கு பதில் சொல்வார். இந்த இதுக்கு என்ன பதில் சொல்கிறது? எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் எங்களுக்கே என்ன சொல்கிறதுன்னா, ஆதாரப்பூர்வமாக இருந்தால் அதை எடுத்து சொல்லுங்கள், இல்லாவிட்டால் விமர்சனம் வர்ற மாதிரி நீங்கள் செய்யக்கூடாதுன்னு எங்களுக்கு ஆளுன்றவர் எங்கள் பொதுச் செயலாளர். மக்கள் நம்மளை நம்புகிறார்கள், மக்களுடைய எதிர்பார்ப்பை நம்ம நிறைவேற்றக்கூடியவர். எனவே நாம் வந்து நம்முடைய பணியில் சிறப்பாக இருக்கணும். ஒரு அரசாங்கத்தை வீணாக குறை சொல்லக்கூடாது, அது தேவையில்லாத இல்லாதே குற்றம் சொல்லக்கூடாது. அதுவும் இது மாதிரி வலைதளங்களில் பேசும்போது, ஊடகங்களில் பேசும்போது சரியான அது தெரிஞ்சால் பேசுங்க, இல்லைன்னா பேசாதீங்கன்னு தான் சொல்லுவார். அப்படிப்பட்டவர் எப்படி சொல்லுவார்? எனக்கும் அந்த ஜாபர் சாதிக்கும் எனக்கு சம்மந்தம் இல்லை, எனவே அவர் படத்தை என்னோட சேர்த்து போட்டது தப்பு, எனக்கு அவருக்கும் தொடர்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்லை அயலர் அணிக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, அண்ணா திமுகவுக்கும் அயலர் அணிக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் எப்படி பொறுப்பு வாங்கினாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். எதுவுமே இல்லை. இன்றைக்கி எங்களுக்கு என்ன கேள்விப்பட்ட அளவுக்கு நடந்து முடிந்த அந்த இளைஞர் மாநாட்டுக்கு கூட அவர் நிதி அளித்தார்னு கூட சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் ஊடகத்தில் சொன்னோமா நிதி அளித்தார் வச்சார்னு? அவர் நிதியெல்லாம் அளித்திருக்காரு, அதை நிதி கொடுத்துருக்காரு அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை வச்சு சொல்கிறது எதிர்க்கட்சிகள் வந்து ஏன்னா அப்புறம் ஆளுங்கட்சி இதே நம்ம முதலமைச்சர் சொல்கிறார், ஆளுங்கட்சியை வந்து துதிபாடுறதுக்காக எதிர்கட்சி இருக்குது. எதிர்கட்சி ஆளுங்கட்சியுடைய குற்றங்கள், குறைகள், நிறைகளை சொல்லி சுட்டி காட்டினா தான் ஆளுங்கட்சிக்கு வந்து மக்கள் பணியை இன்னும் சுறுசுறுப்பாக செய்யணுன்றக்காக தான் இன்றைக்கி எங்களுடைய பொதுச் செயலாளருடைய நடவடிக்கை இருக்குமே ஒழிய வேற முதலமைச்சரை சிறுமைப்படுத்தணும் வைக்கணும் தேவையில்லாமல் சொல்லணுன்றதெல்லாம் கிடையாது. மீது அவதூறு வழக்கு போட்டாங்க. இன்றைக்கி மாண்புமிகு நீதி அரசர் அதை நிறுத்தி வைத்துட்டார், தடை விதித்திருக்கிறார். நாங்கள் வழக்கை சந்திக்க தயார். நான் கேட்குறது, நான் இந்த அரசாங்கத்துக்கு நான் இந்த நேரத்தில் கேட்குறேன், மக்களின் குரலாகவே கேட்குறேன். ஏங்க, நாங்கள் ஒரு வருஷத்துக்கு முதலே சொன்னோம்ல, போதைப் பொருள் தமிழகத்தில் அதிகமாக நடமாட்டம் இருக்குது, இதை இந்த அரசாங்கம் உடனடியாக தடுத்து நிறுத்த வேண்டும். அது உரியவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். நம்ம முதலமைச்சர் சர்வதிகாராக மாறுவேன்னு சொன்னார். இந்த மாதிரி தவறு செய்கிறவர்களை நம்முடைய இளைஞர்கள், அடுத்த சமுதாயம், நாமெல்லாம் எதுக்கு வளர்ந்துருக்கோம், எதுக்காக இருக்கிறோம்?
ஜெயலலிதா மேடம் உயிரோட இருக்கிற பொழுது சார்
சொட்டு தண்ணீர் கூட அண்ணா, ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாது அப்படின்னு சொல்லி கர்நாடகா சித்தராமையா சொல்றாரு. அம்மா இதுக்காக எவ்வளவோ சட்ட போராட்டம்லாம் பண்ணி தான் வந்தாங்க. ஆனால் ஒரு சொட்டு தண்ணீர் கூட தர முடியாதுன்னு ஆணித்தரமா சித்தராமையா சொல்றாரு. உங்க கருத்து?
இதுக்கு கர்நாடகத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், கர்நாடக அரசு, காங்கிரஸ் அரசு, இந்திய கூட்டணியில் இருக்க அரசு, தலைமையேற்றிருக்க அரசு தான் இந்திய கூட்டணிக்கு தலைமை என்கிற அதை அவங்க தான் ஆள்றாங்க. அந்த ஆட்சி அமையணும் ஓட்டு கேட்டவர் நம்முடைய முதலமைச்சர். அவரிடத்த கேள்வி கேளுங்க, இந்த மாதிரி ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன நடவடிக்கை எடுக்க போகிறீங்கன்னு கேளுங்க. இது எப்போவுமே வழக்கமான ஒன்று. இதே நேரத்தில் எங்கள் அம்மா ஆட்சி, எங்கள் எடப்பாடியார் ஆட்சி இருந்துச்சுன்னா இந்நேரம் அதுக்கு எங்களுடைய நடவடிக்கை வேறு மாதிரி இருந்திருக்கும். ம்
ஜெயலலிதா மேடம் இருக்கிற பொழுது வந்து அதிமுக நம்மளை அழைப்பாங்களான்னு சொல்லி பெரிய பெரிய கட்சிகள்லாம் எதிர்பார்த்தது. இப்போ எடப்பாடி தலைமையில வந்து பாத்தீங்கன்னா மன்சூர் அலிகானோட ரெண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை, மூணாம் கட்ட பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. பெரிய அழைப்பு எதுவும் இல்லை.
ஆ
திமுக வந்து அந்த கூட்டணியில எல்லாம் முடிச்சு தேர்தலுக்கு தயாராயிடுச்சு.
சரி, இதனால் என்னன்னு கேட்குறீங்க?
இல்ல, மன்சூர் அலிகானோட பேசிட்டு இருக்காமே, பெரிய தலைவர்கள்லாம் ஒன்றும் பெரிய கட்சிகள் வந்த மாதிரி தெரியலையே.
என்னங்க மன்சூர் அலிகானா பேசுகிறேன்னு அவர் ஒன்றும் கட்சியை யாரும் பேசலைங்க. யார் ஒரு உங்களை கூட நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். இதெல்லாம் தேவையில்லாத கேள்வி கேட்குறீங்க. எங்கள் கட்சியை பற்றி நீங்கள் சொல்லி நீங்கள் எடை போட்டு மன்சூர் அலிகான எடை போட்டு எங்கள் கட்சியை பற்றி எவனும் தெரிஞ்சுக்கிற வேண்டியதில்லை. எங்கள் கட்சி 36 ஆண்டுகள் தமிழகத்தில் ஆட்சி செய்திருக்கோம். நாங்கள் எந்த அளவுக்கு நல்ல நிர்வாகத்தை கொடுத்துருக்கோம். எங்கள் ஆட்சி காலத்தில் இந்த மாதிரி போதைப்பொருள், விதவிதமான போதைப்பொருள் வந்துச்சா? அப்படிப்பட்ட கட்சி இன்னைக்கு 2 கோடிக்கும் மேற்பட்ட தொண்டர்களை பெற்றிருக்க கட்சிக்கு இன்னைக்கு நாங்கள் வந்து கூட்டணியை பேசலை, எங்கள் தலைவர் அம்மாவை பேச. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு நிலைப்பாடு இருக்கும். தேர்தலே இன்னும் அறிவிக்கலை, ஆணையம் இன்னும் கூட தேர்தல் ஆணையமே அமைக்கலை, தேர்தல் ஆணையரே அமைக்கலை. தேர்தல் ஆணையரே அமைக்காம அவர் நியமிக்கலை. என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் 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 ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா.
என்னங்க?
ரெண்டு பேரும் போடணுமில்ல.
ஆமாம் ஆமாங்க,
இன்னும் 2 பேர் போடணும்.
இன்னும் தேர்தல் 2 பேர் போடணும். இந்த தேர்தல் ஆணையரே நியமிக்கல, அதுக்குள்ள ஒரு கருத்து கணிப்பா என்னங்க அது? நாட்டில் இதை காட்டில் ஒரு கொடுவை எப்படியெல்லாம் மக்களை ஏமாற்றான். மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப விவரமானவங்க, வச்சு செய்வாங்க.
அதான் கேக்குறோம் சார். அதான் சார், அவங்க தேர்தல் ஆணையரே மாத்திட்டாங்க. எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ற பிஸில
தேதி தள்ளி போயிடுச்சு.
தேதி தள்ளி போயிட்டே போகுது.
போயிது. யாராவது பிப்ரவரியிலே தேர்தலாக அறிவிச்சிருப்பாங்க.
ரிசைன் பண்றாரு அவரு சார். அவர்
இனி நமக்கு வெயில் காலம் வேற, தமிழ்நாட்டுக்கு வெயில் காலம், சித்திரை திருவிழா வேற வருது, இப்படி பல்வேறு திருவிழா காலம் வருது. இதெல்லாம் பார்க்காம தேர்தல் இன்னைக்கு வேணுன்றே தள்ளி கொண்டுக்கிட்டே போகிறாங்கனால எங்கேயோ ஒரு லாக்கு இருக்குல்ல.
இல்ல, என்ன லாக்?
என்ன நம்ம சாலமன் பார்ப்பேன், எங்கேயோ தவறு இருக்கு, அது அவங்களுக்கே தெரியுது. ஆனால் யாருக்கு தெரியுமோ தெரியாது, அவங்க தெரியல. இப்படியாவது சொல்லி ஏதாவது செஞ்சிடலாமான்னு பார்க்குறாங்க.
சிஏஏ சட்டம், குடியுரிமை சட்டம் கொண்டு வரும்போது அதிமுக பாஜக கூட்டணியில இருந்தது. இப்போ சிஏஏ எதிர்க்குது, அப்போ வந்து இரட்டை வேடம் போடுகிறதுன்னு சொல்லி stalin சொல்லிட்டு இருக்கிறாரு.
இதே 2010 இதே திமுக சிஏ சட்டத்தை ஆதரிச்சிருக்கு. இந்த சட்டத்தை 2010 மத்திய அரசு அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு கொண்டு வரும்போது அன்னைக்கு இதே DMK ஆதரிச்சிருக்கு. எங்கள் தலைவர் ஆணித்தரமாக காமிச்சார், எல்லாம் இதெல்லாம் காமிச்சார், ஆதரிச்சது. அப்புறம் பேச இப்போ என்ன சொல்கிறாரு, அப்புறம் என்ன சொன்னாங்க, இதனால தமிழ்நாட்டு மக்கள் பாதிக்க மாட்டாங்க. அதைத்தானே நாங்களும் சொல்கிறோம், எந்த ஒரு தமிழனும் பாதிக்காத அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் நாங்கள் சொன்னோம்ல. எங்கள் எஸ்ஆர்பி பாலசுப்ரமணியன் நாடாளுமன்றத்தில் இந்த சிறுபான்மை இதை பற்றி சிஏ சட்டத்தை எதிர்த்தே பேசியிருக்கார். அப்புறம் என்ன இருக்குது, நாங்கள் பேசியிருக்க நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்துருக்கோம். இவங்க அதை கூட செய்யலை. சரிங்க, இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக கூட்டணி அமைச்சிருக்கு. இந்த கூட்டணி கட்சிகளே நான் கேட்குறேன், மக்களை ஒருவராக கேட்குறேன், நீங்கள் என்னப்பா கிழிச்சீங்க இந்த 5 வருஷமாக என்ன கிழிச்சீங்க, இனிமேல் என்ன கிழிக்க போகிறீங்க? தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லைன்றாரு முதலமைச்சர், குரல் கொடுக்குறாரு, எல்லா பேரும் குரல் கொடுக்குறீங்க. ஏன் நாடாளுமன்றத்தில் ஏன் அதை பேச மாட்டேன், ஆணித்தனமாக பேச மாட்டீங்க? நமக்கு ஒரு சொட்டு தண்ணீர் கூட தரமாட்டேன்னு காவேரி சொல்கிறாங்கன்னா, காவேரி பிரச்சனை கர்நாடகா சொல்கிறாங்கன்னா, அதையெல்லாம் ஏன் நீங்கள் தட்டி கேட்கல? இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன தான் செஞ்சாங்க? அப்போ நீ
modi சார் நாளைக்கு வராரு, அவர்கிட்ட என்ன சொல்றீங்க, என்ன எதிர்பார்க்குறீங்க?
இது 10ஓட 11 மோடிஜி வர்றது எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாட்டுக்காரன் மாற்ற முடியுமாப்பா? என்ன சொல்கிறீங்க? ஜிஎஸ்டி குறைப்ப என்ன தமிழ்நாட்டுக்கு வந்து நான் கேட்குறேன், நம்ம பாரத பிரதமர் என்ன செஞ்சிருக்காரு? என்னென்ன காரியங்கள் செஞ்சோம்னு சொல்ல சொல்லுங்கள். என்னென்ன திட்டங்கள் தமிழ்நாட்டுக்கு கொடுத்துருக்கோம் எங்கள் காலத்தில், இல்லை விலைவாசியை கட்டுப்படுத்தியிருக்கோம் சொல்ல சொல்லுங்க.
எதுவுமே இல்லைங்க. சும்மா மோடிஜி வந்து அழகாக பேசுகிறாரு. அப்பப்போ எங்கள் தலைவரை பற்றி புகழ்கிறாரு. எங்கள் அம்மாவை எங்கள் தலைவர், அவங்க இருக்க தமிழ்நாட்டுடைய தலைவர் திமுக பாரதிய ஜனதாவுடைய தலைவர் எங்கள் அம்மாவை இழிவாக பேசுகிறார். அவங்க சம்சார காட்டிலையும் 100 மடங்கு அவங்க சம்சாரம் பெரியவங்களாம், அவங்க அம்மா 1000 மடங்கு. அதை போய் அவர் காதில் சொல்ல சொல்லுங்கள். முதல்ல மோடிஜியை வந்து Annamalai யிட சொல்ல சொல்லுங்கள், ஏன் ஏன் அப்படி பேசுன அப்படின்னு அவரை இது பண்ணியிருக்கோம்ல, கேட்டுக்கணும்ல, கேட்டுக்கலாம்ல. கேட்டாரா? அதை விட்டுட்டு அவர் பேசினார்னா மக்கள் ஏற்றுக்குருவாங்களா?
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் ட்விட்டர் ஆப்களை Subscribe செய்யவும்.